வணக்கம். இன்னைக்கு நம்ம tea kadai kitchen வந்து சர்பத் எப்படி போடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து எளிமையானது தானே, இது நாங்களே போட்டுருவோமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அது உண்மைதான். ஆனாலும் நம்ம வந்து juice கடை வச்சிருந்ததுனால நம்ம ஏற்கனவே பழ juice வீடியோ நம்ம சேனலில் டீ கடை கிச்சனில் போட்டிருக்கோம். அது நல்லா போய்கிட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு நிறைய பேர் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுட்டும் நல்லா அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது மாதிரி நாங்கள் எதிர்பார்த்தோம், எங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு இந்த டேஸ்ட்டு நீங்கள் போட்ட டீ கடை கிச்சனில் போட்ட பழ ஜூஸோட டேஸ்ட் நல்லா அருமையாக அமைஞ்சிருக்கு. இதேமாரி நீங்கள் juice வீடியோக்கள் நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட ரொம்ப கேட்டிருந்தாங்க. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம juice கடையில் வந்து எப்படி ஒரு சர்பத் போடுவோம் அப்படின்றத நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து எலுமிச்சம்பழம் எந்த அளவில் போடணும், அந்த நம்ம சர்பத்தோட அந்த நன்னாரி தேன் எவ்வளோ ஊற்றணும், அது வாட்டர் எவ்வளவு, இந்த மாதிரி எல்லாம் சில விஷயங்களை நம்ம பார்த்து வீட்லேயும் நம்ம எப்படி ரெடி பண்ணலாம். வியாபார நண்பர்கள் கூட இந்த மாதிரி நீங்கள் உங்கள் கடைகளில் கூட போட்டு உங்களோட வியாபாரத்தை பெருக்கிக்கலாம். அந்த அளவுக்கு தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். இப்போ நம்ம வந்து வீட்டில் தயார் பண்ணுறதா இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் கண்ணாடி கிளாஸ் கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா உங்கள் செல்ல குட்டிகள் வந்து இந்த மாதிரி கடைகளில் சாப்பிட்ற மாதிரி விரும்புனாங்கன்னா இந்த மாதிரி கண்ணாடி கிளாஸை நீங்கள் ஒரு 25 ரூபா 30 ரூபா அப்படி தான் இருக்கும். நீங்கள் வீட்டில் கூட வாங்கி வச்சுட்டு இது மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தா பிள்ளைகளும் கடையில் சாப்பிட்ட மாதிரி அவங்களும் விரும்பி குடிப்பாங்க. ஏன்னா அவங்க அந்த கலர்ஃபுல்லு இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் விரும்புகிறாங்க. அதனால் இப்போ நம்ம வந்து ஒரு சர்பத்துக்கு வந்து இந்த மாதிரி ஒரு எலுமிச்சம்பழம், நல்லா கொஞ்சம் பெரிய எலுமிச்சம்பழம்னா பாதி போட்டாலே போதும். அரை எலுமிச்சம்பழம் தான். ரொம்ப சிறுசாக இருந்தால் ஒரு பழம் பிழிஞ்சிக்கோங்க. இதை வந்து நான் கைட்டே பிழிஞ்சிக்கிறேன். நீங்கள் உங்ககிட்ட கட்டை இருந்துச்சுன்னா கட்டையில் கூட நீங்கள் பிழிஞ்சிக்கலாம். இன்னும் நிறைய மேக்சிமம் வந்து அந்த எலுமிச்சம்பழம் பிழிகிற கட்டை இருக்கும், அதில் பிழிவாங்க. ரொம்பையும் அழுத்தி பிழிஞ்சிட வேண்டாம். இந்த அளவுக்கு லைட்டாக பிழிஞ்சிட்டு எடுத்தால் போதும். ரொம்ப அழுத்தினோம்னா இதில் இருக்க கசப்புத்தன்மை கொஞ்சம் இறங்கி ஆரம்பிச்சிடும். அப்புறம் நம்ம குடிக்கும்போது கொஞ்சம் கசப்புத்தன்மை வந்துடும். இதேமாதிரி எல்லாத்துலேயும் நம்ம இன்றைக்கி ஒரு 3 பேருக்கு போட போகிறோம். இப்போ கடையில் போடுறவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய அளவுகள்லாம் ரொம்ப சரியாக இருக்கும். அதனால் நீங்கள் எந்த அளவுகளில் போட்டால் கூட நல்லா ஒரு சுவையான ஒரு சர்பத்து ரெடி பண்ணி நம்மளோட வாடிக்கையாளர்களுக்கு கொடுத்துடலாம். இப்போ நல்லா 3லேயும் பிழிஞ்சாச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூனு, கொஞ்சம் கனமான ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் நம்ம கலக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம இப்போ ரெடிமேடாக கடையிலே இருக்கும் நன்னாரி சர்பத்து. nannari sarbath இது ஒரு 750 ml. இந்த பாட்டில் வந்து ஒரு 70 ரூபாய்க்கு தான் நம்ம பகுதிகளில் கிடைக்கிது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ஸ்டோரில் எல்லா இடத்துலையும் இருக்குது, சூப்பர் மார்க்கெட்டு, சாதாரண ஸ்டோரில் கூட கிடைக்கும். இதையும் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு நீங்கள் இதில் வந்து இனிப்பு, அந்த கலரு, நன்னாரி எல்லாமே சேர்ந்து கலந்தே காய்ச்சியே வச்சுருப்பாங்க. நம்ம இதில் தான் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். இப்போ ஒரு சர்பத்துக்கு எவ்வளோ ஊற்றணும் அப்படின்னு பார்த்தா கரெக்டாக 1 2 அவ்வளோதான். ஒரு சர்பத்துக்கு 2 டேபிள் ஸ்பூனு நம்ம நன்னாரி சர்பத்து ஊற்றியாச்சு. இதே மாதிரி அதிலே ஊற்றிக்கலாம். இனிப்பு வந்து ரொம்ப ஊற்றினோம்னா ரொம்ப திவட்டும், ஆனால் இது சரியான அளவாக இருக்குது. அதே மாதிரி இப்போ வந்து நன்னாரி 3லையும் சேர்த்தாச்சு. இப்போ தண்ணி வந்து நம்ம கூலிங் வாட்டர் தான் ஊற்றிருக்கேன். கூலிங் வாட்டர் வந்து முழுசாக ஊற்றிட வேண்டாம், ஒரு முக்கால் வாசி மட்டும் ஊற்றுங்க ஆரம்பத்தில். அவ்வளோதான், நம்ம ஊற்றியாச்சு. தண்ணி ஒரு முக்கால் பாகம் ஊற்றிட்டு கூலிங் வாட்டர் தான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா கடைஞ்சி விடணும். இப்படி கட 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 கடன்னு அடிக்கணும். உள்ளே இருக்க தேன் வந்து அப்படியே தேனும் அந்த எலுமிச்சம்பழம் தண்ணி எல்லாம் நல்லா கூலிங் வாட்டர் எல்லாம் மிக்ஸ் ஆகணும். பயப்படாதீங்க, பாட்டிலெல்லாம் உடையாது. நாங்கள் இதை விட மோசமாலாம் தட்டுவோம், பாட்டில் அந்த அளவுக்கு உடையாது. அவ்வளோதான். அதே மாதிரி நல்லா எல்லாத்தையும் இந்த மாதிரி கலக்கி விட்டாலே அந்த கீழே இருக்கிறது எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துடும். இது ஐஸ் கட்டி நம்ம வீட்டில் போட்டு வச்ச ஃப்ரிட்ஜில் போட்ட ஐஸ் கட்டி தான். அதை கொஞ்சமாக உடச்சிக்கோங்க. கொஞ்சமாக உடச்சிட்டு இந்த அளவுக்கு அப்படி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதாவது உங்கள் கூலிங்கு டேஸ்ட்டுக்கு தக்கன கொஞ்சம் கொஞ்சமாகவும் ஐஸ் சேர்த்துக்கலாம். அப்படி லைட்டாக அப்படி கொஞ்சமாக போட்டுட்டு இப்போ நல்லா ஐஸு போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கலக்கிறதுக்கு ரொம்ப தண்ணி ஊற்றிட்டோம்னா நம்ம வந்து கலக்கும் போது கீழே சிந்திரும். அதுக்காக முக்கால்வாசி தண்ணி ஊற்றி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் ஐஸ் கட்டியை போட்டு தேவையான அளவு தண்ணி, அவ்வளோதான். இப்போ நமக்கு ஒரு குளிர்ச்சியான nannari sarbath தயாராகிருச்சு. இப்போ நல்லா ஒரு அருமையான குளு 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 குளுன்னு சர்பத்து ஜம்முன்னு ரெடி ஆகிருக்கு. இதை குடிச்சு பார்ப்போம். அருமையாக இருக்குது. அதில் வந்து நம்ம கவனிக்க வேண்டியது எலுமிச்சம்பழோட அளவு, அந்த இனிப்பு, அந்த கூலிங். நம்ம கூலிங் கூட வேணா கூட, குறைச்சோன்னா குறைச்சி அந்த அளவுக்கு போட்டு அந்த அளவு நல்லா அருமையாக போட்டு ஜம்முன்னு குடித்தோம்னா நம்ம வீட்லேயும் இந்த அடிக்கிற வெயிலுக்கு, செம்மையாக அடிக்கிற வெயிலுக்கு ஒரு குழு குழுன்னு குடிக்கணும் போல இருந்துச்சுன்னா அந்த மாதிரி போட்டு நீங்களும் வீட்டில் குடிக்கலாம். இப்போ வந்து நம்ம வியாபார நண்பர்கள் வந்து இந்த ஒரு சர்பத்து ஒரு டம்ளர் இந்த அளவுக்கு பெரிய டம்ளரில் போட்டிங்கன்னா 15 ரூபா வரைக்கும் நீங்கள் விற்கலாம். ஏன்னா இன்றைக்கி எலுமிச்சம்பழம் விலை கூட, இந்த சர்பத்து பாட்டிலும் விலை கூட. அதெல்லாம் கால்குலேஷன் பண்ணி பார்க்கும்போது 15 ரூபாய்க்கு குறையாமல் விற்றாதான் வியாபார நண்பர்களுக்கு கட்டும். அதே மாதிரி இன்னொன்று சோடா சர்பத்து அப்படின்னு சொல்லுவோம். அந்த சோடா சர்பத்துக்கு இதே மெத்தேடு தான். தண்ணிக்கு பதிலாக சோடா ஊற்ற போகிறோம், அவ்வளோதான். அதில் தேவைன்னா ஐஸ் சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டோம்னா அது சோடா சர்பத்து, அது நல்லா அருமையாக இருக்கும். அது மாதிரியும் போட்டு குடிக்கலாம். நீங்கள் இது மாதிரியும் அது மாதிரியும் போட்டு குடிச்சிட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். மறுபடியும் இன்னொரு கூல்ட்ரிங்க்ஸில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.